அடிக்கடி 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 கருத்து போடுவோம். நீங்க அதுபடி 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 ஃபாலோ பண்ணணும். சொன்னபடி செய்யுங்கப்பா, சொன்னபடி செய்யுங்கப்பா.
அபினேஷ், செல்போன் இருக்குது உங்கள்கிட்ட? ஃப்ரீ ஃபயர் விளையாடுறதுக்கு வரியா? சொல்லு. கேம் விளையாடலவா?
சொன்னா நான் கூட வரேண்ணா விளையாட்டுக்கு. என்கிட்ட கூட ஃபோன் இருக்குதுண்ணா, நானும் வரேன்.
லலித் இருக்குதா? வரியா கேம் விளையாடலாம் ஃப்ரீ ஃபயரு? சரி, அபினேஷ் கூட வரான்டா, வாடா நம்ம விளையாடலாம் ஜாலியா.
ஆ சொல்லு, நான் என்கிட்ட கூட ஃபோன் இருக்கு, நானே வரேன் விளையாட்டுக்கு.
லோகே, லலித் வரா, அபினேஷ் வரான்டா, நீயும் வரியா கேம் விளையாடலாம் ஃப்ரீ ஃபயரு?
நானும் வரேண்ணா, என்கிட்ட ஃபோன் இருக்குதுண்ணா.
கேம் விளையாடலாம்.
கேம் ஆடுறதுக்கு நானும் வரேண்ணா, ஃபோன் இருக்குதுண்ணா.
அபினேஷ் அங்க எனிமி வந்துக்கிறான் பாரு, அட்ரா அட்ரா அவனை. என்ன அடிச்சிட்டான்டா, டேய், வாடா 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 வாடா, ரிவ்யூ பண்ணடா. சீக்கிரம்டா சீக்கிரம்டா வாடா. ஏய் போடா டேய், செத்துட்டேன்டா நான்.
நான் வரேன், நான் வர்றேன். ஐயோ செத்துட்டியாண்ணா? சீக்கிரம் வாண்ணா, நான் எருமையை நான் அடிக்கிறேண்ணா.
சீக்கிரம். அபினேஷ் ஷாக் ஆயிட்டு வெளியே போயிட்டான். சீக்கிரம் நீ வா, சீக்கிரம் சீக்கிரம் வாடா டேய். அபினேஷ் லலிதா சூப்பரா ஆடு. எனிமி பக்கத்துல இருக்கிறான், சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. வண்டி ஏத்துறோம் வண்டி ஏத்துறோம். ஸ்பீட் ஸ்பீட் ஸ்பீடா வா.
நான் செத்துட்டேன், என்ன நான் வரேன், என்ன அவன் ரூட் எடுத்து போய் எனிமி அடிக்கிறேன் என்ன.
அண்ணா கெத்துண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா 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 நான் சூப்பர்ண்ணா. அண்ணா நானா என்ன நானா அந்த அடிக்கிறேன்.
நானா வந்து ஏய் சூப்பரா சூப்பரா அபினேஷ் சரியா ஆடுறியா?
ஏ ஜாய்சன், அதெல்லாம் விளையாடக்கூடாதுடா. ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடாத, அம்மா விளையாடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஏய் போல ஜாலி நான் விளையாடுறேன், நீ என்ன சொல்றது என்ன? அட்ரா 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 அட்ரா.
டேய் அதெல்லாம் விளையாடக்கூடாதுடா.
ஏய் உன் வேலையை பார்த்துன்னு போடா டேய்,
டேய் அவங்க அம்மா தானே சொன்னாங்க கேமெல்லாம் விளையாடக்கூடாதுடா.
வேலையை பார்த்துன்னு போன்னு சொல்லிட்டேன், அதுதான் போனேன்.
ஜாய்சன் என்னடா பண்ற?
நான் படிச்சுக்கிறேன்டா.
சரி என்னத்துக்குடா ஃபோன் எடுத்துன்னு படிக்கிற?
அவனு என்னன்னு தெரியலடா.
அதுக்கு தான் கேம் விளையாட விளையாடாதன்னு சொன்னேன், கேட்டியா? டேய் என்னடா பண்ற? வைடா டேய் ஃபோனை. படிடான்னு சொன்னேன்.
டேய் ஐசக், படிக்கிறேன் படிக்கிறேன், மண்டையில் ஏற மாட்டேங்குதுடா. கஷ்டமாக இருக்குடா. நாளைக்கு வேறு எக்ஸாம், இங்கிலீஷ் எக்ஸாம்.
நீ தான் அதிகமாக மொபைல் பார்க்குற.
என்ன பண்ணுறதுடா?
தங்க தங்க விடலாம் தங்காம தங்கக்கூடாதெல்லாம் தங்கிடுச்சுடா.
டேய், படிக்கிறேன் படிக்கிறேன், மண்டையில் ஏற மாட்டேங்குதுடா. என்னடா பண்ணுறது டேய்?
நீ நிறைய மொபைல் பார்க்குறடா, அதனால தான் உனக்கு ஞாபக சக்தி கம்மியாயினே போகுது.
சரிடா, அது என்னடா இப்போ?
தீங்கானதை உன் கண் முன்னே வைக்காதடா. அதனால தான் ஃப்ரீ ஃபயர், பப்ஜி அது கேம்ஸ் எல்லாம் விளையாடாதடா நிறையா.
சரிடா.
கண் சரீரத்தின் விளக்கா இருக்குடா. உன் கண்ணு மூடிட்டா உன் உடம்பு முழுவதும் இருட்டாயிடும்டா. நம்ம ஜெபம் பண்ணால் ஏசப்பா ஞானத்தை தருவார். நம்ம ஜெபம் பண்ணால் ஏசப்பா உதவி செய்வார். ஏசப்பா, ஜாய்சன் ஃபோன்லாம் நிறையா பார்க்கக்கூடாது ஏசப்பா. அவன் எக்ஸாமில் நல்லா பாஸ் ஆகணும் ஏசப்பா. அவன் நல்லா படிக்கணும் ஏசப்பா. அவன் நல்லா படிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அடுத்து நீ நானும் ஜெபம் பண்ணலாமா?
ஆண்டா, சரிடா.
ஜாய்சன், நான் உனக்கு ஜெபம் பண்ணிட்டேன், நீ உனக்கு பண்ணிக்கோ.
அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளை ஆரம்பி ஏசப்பா. ஏசப்பா, எனக்கு உங்கள் ரத்தத்தால் எனக்கு கழுவுங்க ஏசப்பா. நான் நிறைய ஃபோனுக்கு அடிக்ஷனாக இருக்கிறேன் ஏசப்பா. அந்த அடிக்ஷனில் போவேன் ஏசப்பா. நான் மெட்டில் ஃபோனே பார்க்கக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா, எனக்கு டெய்லி பைபிள் படிக்கணும் ஏசப்பா. டெய்லி நான் புக்கு படிக்கணும் ஏசப்பா. எக்ஸாமில் பாஸ் பண்ணுவேன் ஏசப்பா. அதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. இந்த எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணணும் ஏசப்பா. நான் மார்க்லாம் நல்லா எடுக்கணும் ஏசப்பா. என் சிந்தனை கழுவுங்க ஏசப்பா. நான் எதுவும் ஃபோனில் பார்க்கக்கூடாது ஏசப்பா. எதுவும் ஃப்ரீ ஃபயர், பப்ஜி எதுவும் கேம்லாம் விளையாடக்கூடாது ஏசப்பா. அதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேங்க்ஸ்டா, ரொம்ப அட்வைஸ் பண்ணடா. நீ அட்வைஸ் பண்ணதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடா. நான் படிக்கவும் முடிஞ்சது, நல்லா படிக்க முடிஞ்சது. நல்லா பைபிளும் டெய்லி படிக்கிறேன்டா. தேங்க்ஸ்டா, ரொம்ப நீ நல்லா அட்வைஸ் பண்ணடா எனக்கு.
சொன்னபடி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரீ ஃபயர், பப்ஜிலாம் விளையாடுறோம். அதெல்லாம் தயவுசெய்து பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம பார்க்குறதுனால நம்மளுக்கு கெட்டதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு ஒழுக்கம்லாம் அதில் கற்றுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் படிக்கவும் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் கூட விளையாடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம பார்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் பார்க்காம டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம படிக்கிறதுலேயே நோக்கமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.
அடிக்கடி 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 கருத்து போடுவோம். நீங்க அதுபடி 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 ஃபாலோ பண்ணணும். சொன்னபடி செய்யுங்கப்பா, சொன்னபடி செய்யுங்கப்பா.